வணக்கம் முரளி. இன்றைக்கி நம்ம T N P S C group four தேர்வுக்கான பொது தமிழ் பகுதி பதினெட்டு தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் வந்து நம்ம கலாப்ரியா மற்றும் கல்யாண்ஜி அவர்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். முதன்மை நம்ம கலாப்ரியா அவர்களை பற்றி நம்ம பார்க்கலாம். இவருடைய இயற்பெயர் வந்து சோமசுந்தரம். மேலும் இவர் பிறந்த ஊர் வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலி. மேலும் இவர் எழுதின முதல் கவிதை அண்ணாவுக்கான இரங்கல் கவிதை தான் வந்து இவர் எழுதியிருக்காரு. அடுத்தா வந்து பார்த்திங்கன்னா வண்ண நிலவன் அவர்கள் நடத்திய பொருணை அப்படின்ற ஒரு கையெழுத்து இதழில் இவர் சூட்டி கொண்ட புனைப்பெயர் தான் வந்து கலாப்ரியா அப்படின்றது. மேலும் வந்து இவர் கசட தபர அப்படின்ற ஒரு இதழில் வந்து இவர் கவனம் பெற்றார். மேலும் வந்து குற்றாலத்தில் வந்து கவிதை பட்டறையை வந்து நடத்தியவரும் வந்து கலாப்ரியா அவர்கள் தான். இவர் எழுதின கவிதை நூல்கள்னு பார்ப்போம். வெள்ளம், தீர்த்த யாத்திரை, மாற்றாங்கே, எட்டயபுரம், சுயம்வரம் மற்றும் கவிதைகள், உலகெல்லாம் சூரியன், அனிச்சம், வனம் புகுதல், எல்லாம் கலந்த காற்று, நான் நீ மீன், உளமுற்ற தீ, தண்ணீர் சிறகுகள் போன்ற கவிதை நூல்கள் எழுதியிருக்காரு. மேலும் இவர் எழுதின கட்டுரை நூல்கள்னு பார்த்தீங்கன்னா நினைவின் தாழ்வாரங்கள், ஓடும் நதி, உருள் பெருந்தேர், காற்றின் பாடல், சுவரொட்டி, மறைந்து தெரியும் நீரோடை போன்ற கவிதை நூல்கள் எழுதியிருக்காரு. மேலும் இவர் பெற்ற விருதுகள் என்னன்றதை தெரிஞ்சுப்போம். கலைமாமணி விருது, கவிஞர் சிற்பி இலக்கிய விருது, ஜஸ்டிஸ் we are கிருஷ்ணய்யருடைய விருது, மேலும் வந்து வைரமுத்து கவிதை திருவிழாவில் வாழ்நாள் சாதனை விருது வந்து பெற்றிருக்காரு. மேலும் பெரும்பாலான புது கவிதைகள் அலி கவிதைகள், ஆனால் கலாப்ரியாவின் கவிதைகள் ஆண் பிள்ளை கவிதைகள் அல்லது பெண் பிள்ளை கவிதைகள் அப்படின்னு சொல்லிட்டு தி ஜானகிராமன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இவரை பாராட்டியிருக்காரு. அடுத்த நம்ம வந்து கல்யாண்ஜி அவர்களை பற்றி பார்க்க போகிறோம். இவருடைய இயற்பெயர்னு பார்த்தீங்கன்னா கல்யாண சுந்தரம். மேலும் கல்யாண்ஜி வந்து அப்படின்ற ஒரு புனைப்பெயரில் இவர் கவிதைகளையும் வண்ணதாசன் அப்படின்ற புனைப்பெயரில் சிறுகதைகளையும் வந்து எழுதியிருக்காரு. அடுத்த வந்து பார்த்திங்கன்னா இலக்கிய திறனாய்வாளர்கள்லாம் வந்து இவர் என்னென்னு சொல்கிறாங்கன்னா தி கா சியோடைய புதல்வர். ஸோ இவர் இருக்கார்ல, இவருடைய புதல்வர் அப்படின்னு சொல்லிட்டு இவரை அழைக்கிறாங்க. மேலும் இவர் எழுதின கவிதை நூல்கள்னு பார்த்தீங்கன்னா புலரி, முன்பின், ஆதி, அந்நியமற்ற நதி, வெண்கடல், மழை, நிலா பார்த்தல், வானவில், மணல் உள்ள ஆறு, இன்று ஒன்று நன்று, மூன்றாவது, பற்பசை குழாய்களும் நாவல் பழங்களும், சிநேகிதங்கள், அணில் நிறம், கனியான பின்னும் நுனியில் பூ போன்ற கவிதை நூல்களை வந்து எழுதியிருக்காரு. அடுத்த இவர் எழுதின சிறுகதைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா கலைக்க முடியாத ஒப்பனைகள், தோட்டத்துக்கு வெளியிலும் சில பூக்கள், பெயர் தெரியாமல் ஒரு பறவை, கனிவு, கனவு நீச்சல் போன்ற சிறுகதைகளை எழுதியிருக்காரு. மேலும் வேரில் பழுத்தது, சில இறகுகள் சில பறவைகள், ஒளியிலே தெரிவது, உயிர்மை அறக்கட்டளையின் சுஜாதா விருது வந்து பெற்றிருக்கு. மேலும் மனுஷா மனுஷா, உயர பறத்தல், கிருஷ்ணன் வைத்த வீடு, நடுகை போன்ற நூல்கள் எழுதியிருக்காரு. அடுத்து இவர் எழுதின அகமும் புறமும் அப்படின்ற கட்டுரை தொகுதியும் வந்து இடம்பெற்றிருக்கு வேறு நூல்களில். அது மட்டும் இல்லாமல் சின்ன முதல் சின்ன வரை அப்படின்ற நாவலும் எழுதியிருக்காரு. மேலும் இவர் எழுதின ஒரு சிறு இசை, இந்த இங்கே இருக்க பாருங்கள், இந்த நூல் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து சாகித்ய அகாடமி விருது வந்து பெற்றிருக்கு.
மேலும் நம்ம ஸ்பார்க்கோடைய இதர படைப்புகள் திங்க் பாசிட்டிவ் தமிழ் யூடியூப் உங்களுக்கு தேவையான மோட்டிவேஷன் அவைலபிளாக இருக்குது, பார்த்து பயனடைங்க. அந்த நாளை தமிழ் யூடியூப் உங்களுக்கு தேவையான லாஸ்ட் மோட்டிவேஷன் அவைலபிளாக இருக்குது, பார்த்து பயனடைங்க. அந்த ஈஸி இங்கிலீஷ் தமிழ் யூடியூப் தேவையான ஸ்போக்கன் இங்கிலீஷ் அவைலபிளாக இருக்குது, பார்த்து பயனடைங்க. இந்த வீடியோ பார்த்தமைக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் வந்து ரிங் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அந்த நம்மளுடைய டெலிகிராம், வாட்ஸ்அப் மற்றும் ஃபேஸ்புக் குரூப்பில் ஜாயின் பண்ணி பயனடைங்க. இந்த வீடியோ பார்த்தமைக்கு மிக்க நன்றி. அடுத்த மீண்டும் ஒரு புது சந்திப்போம். நன்றி நன்றி நன்றி. வாழ்க வளமுடன்.